என்ன மைனி, என் மேல இவ்வளவு பழிய தூக்கி போடுதியே, நான் உங்களை என்ன பண்ணுனேன்?
இங்க பாரு, இப்படி அழுது பம்மாத்து வைக்கிற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிடாத. உங்க தங்கச்சி அவங்க மாமியார் வீட்டுல இருந்து இங்க வந்திருக்காள், அதே மாதிரி நானும் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
மருமவள, அப்படியெல்லாம் சொல்லாத மருமவள, எந்த பிரச்சனையா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கிடலாம்.
ஆமா Chinnaponnu, என்ன பிரச்சனையா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கிடலாம்.
இங்க பாருங்க, நான் இந்த வீட்டுல இருக்கணும்னா உங்க தங்கச்சி இந்த வீட்டுல இருக்க கூடாது. இல்லன்னா உங்க தங்கச்சி இந்த வீட்டுல இருக்கிறது வரைக்கும் நான் எங்க அம்மா வீட்டுல தான் இருப்பேன். உங்க தங்கச்சி இங்க வந்து நிம்மதியா இருக்கணும்னா எனக்கு நிம்மதி இல்லாம போயிரும். அதனால நான் எங்க அம்மா வீட்டுக்கே போறேன்.
Chinnaponnu, வீட்டை விட்டு போவாத.
மருமவள, வீட்டை விட்டு போகாத மருமவள. ஆமா மைனி, நாளைக்கு காலையில வர இடியாப்பம் சுட்டு தாரேன்னு சொன்னேன்ல, வீட்டை விட்டு போகாதீங்க. இவா ஒருத்தி கொஞ்ச நேரம் பேசாம இருடி. பின்ன என்னம்மா, மைனி காரி என்கிட்ட கொடுத்த வாக்க காப்பாத்தாமலே அவங்க வீட்டுக்கு போறேன் போறேன்னு சொல்லிக்கிட்டே இருக்காவோ. எடி, தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் பேசாம இருக்கேடி. மருமவள, சொல்றது கேளு மருமவள, வீட்டை விட்டு வெளியே போகாத.
Chinnaponnu, Chinnaponnu, என்னை விட்டு போவாத Chinnaponnu. அம்மா பாத்தியம்மா, உன் மருமவள நான் சொன்னதை கேட்காம அவ பாட்டுக்கு வீட்டை விட்டு வெளியே போயிட்டே இருக்கா.
இங்க நின்னு என்கிட்ட நின்னு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காதல, போல உன் பொண்டாட்டியை போய் கூட்டிட்டு வால.
Chinnaponnu, என்னை விட்டுட்டு போகாத Chinnaponnu.
ஐயோ, சொல்ல சொல்ல கேட்காம என் மருமவ வீட்டை விட்டு போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. நீ எப்படி இப்ப அழுதுகிட்டு இருக்க? உன் மைனி வீட்டை விட்டு போறாளேன்னு கவலையில அழுதுகிட்டு நிக்கியா? இங்க நின்னு இப்படி அழுது கண்ணீரை விடதோட உங்க அண்ணன் கூட போய் உன் மைனியை கூட்டிட்டு வாடி. போம்மா, நான் இப்ப என்ன தப்பு பண்ணிட்டேன்னு மைனி எல்லா பழியையும் என் மேல போட்டுக்கிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வீட்டுக்கு போறாவோ. ஆமா, உனக்கு ஒண்ணுமே தெரியாதுல்ல, அப்படியே பச்சை புள்ள, வாயில விரல வச்சா கூட கடிக்க தெரியாது இவளுக்கு. போடி, இங்கே நின்னு அழுதுகிட்டு நிக்காத, உன் மைனிக்காரிய போய் கூட்டிட்டு வா. அண்ணனும் நீயும் மைனியும் வீட்டை விட்டு போகாதீன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கிய. ஆனா உங்க ரெண்டு பேர் பேச்சையும் கேட்காம அவங்க பாட்டுக்கு போயிட்டே இருக்காவோ. நான் சொன்னா மட்டும் கேட்டுருவாவளா? இப்படி சொல்லதை கேளுடி, நாங்க சொல்லியும் கேட்கல. நீயாவது உன் மைனிக்காரி கிட்ட கொஞ்சம் பாசமா எடுத்து சொல்லி அவளை கூட்டிட்டு வாடி. ஏம்மா இப்ப மைனி மேல ரொம்ப அப்படியே பாசத்தை கொட்டிக்கிட்டு இருக்கா? இடி சொல்லதை கேளுடி, உன் மைனிக்காரிய முதல்ல போய் கூட்டிட்டு வாடி. இல்லன்னு வச்சுக்க, நாளைக்கு காலையில நம்ம ரெண்டு பேரும் களியை தான் திங்கணும். ஏம்மா சாயங்காலமே இடியாப்பத்துக்கு மாவு ஃப்ரிட்ஜ்ல அரைச்சு வச்சிருக்கேன்னு சொன்னால? இவா ஒருத்தி கூறு கட்டவா, நான் என்ன சொல்லுதேன்னு புரியாம அவ பாட்டுக்கு அவ வேலையை மட்டும் தான் பாப்பா. ஏம்மா சொல்லுமா, எனக்கு தான் புரியல, கொஞ்சம் புரியும்படியா சொல்ல. இதுக்கு முன்னாடி உன் மைனிக்காரி நம்ம ரெண்டு பேர்கிட்டயும் சண்டை போட்டுக்கிட்டு அவ அம்மா வீட்டுக்கு போனாலடி. ஆமா, போயிட்டு 2 நாள்லயே திரும்பி வந்துட்டாவல்ல. ஆமா, அந்த 2 நாள் என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியும்ல? ஊர்ல உள்ள பெரியவங்க எல்லாரையும் கூட்டி வச்சு பஞ்சாயத்துல பேசுதுன்னு அவங்க அம்மாக்காரி அனுப்பி விட்டா. அப்ப என்ன சொன்னாவோன்னு உனக்கு ஞாபகம் இருக்காடி? எம்மா, எனக்கு பழசெல்லாம் மறந்து போயிட்டே. ஆமாடி, உனக்கு என்னத்தான் ஞாபகத்துல இருக்கும். இதுக்கப்புறம் என் மவ ஏதாவது ஒரு பிரச்சனையால என் வீட்டுக்கு வந்தானா நான் நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன்னு சொன்னாவல்லாடி. ஆமாம்மா, சொன்னவ பத்தியா, எனக்கு மறந்தே போயிட்டு. அதுக்கு தான் நீ நாளைக்கு காலையில களிய திங்கணும்னு சொன்னியோ. இப்போ உன் மண்டையில நல்லா உரைக்காடி. சீக்கிரமா போய் உன் மைனி கறிய வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வா. நாளைக்கு காலையில நாம இடியாப்பம் திங்கணுமா இல்லனா களிய திங்கணுமான்னு நீ தான் முடிவு பண்ணணும். எம்மா, நான் இப்பமே மைனி போய் கூட்டிட்டு வரேம்மா. போட்டி, அத தானே இவ்வளவு நேரமா சொல்லிக்கிட்டு இருக்கேன். மருமகளே போவாத.
சொல்லது கேளு Chinnaponnu, போவாத.
தயவு செஞ்சு என் கையை விடுங்க, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
போறே போறேன்னு சொல்லாத Chinnaponnu.
பின்ன என்னங்க, உங்க தங்கச்சி பண்ணத வேலையெல்லாம் நல்லாவா இருக்கு? நீங்களும் பாத்துக்கிட்டு தானே இருந்தீங்க.
நான் அவகிட்ட எப்படியாவது சொல்லி புரிய வைக்க Chinnaponnu. ஆனா நீ மட்டும் வீட்டை விட்டு போவாத
அவ என்னங்க ஒண்ணும் தெரியாத பச்சை பிள்ளையா, அவளுக்கு சொல்லி புரிய வைக்கிறதுக்கு? வீட்டுக்குள்ள கள்ளை வந்திருக்கான், அவங்கிட்ட போய் எங்க அம்மா எனக்கு சீதனமா கொடுத்த பொருள் எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துருக்கா. இன்னும் இப்படியே விட்டோம்னா இன்னொரு நாள் இதே மாதிரி கள்ளனை வர சொல்லி எங்க அம்மா எனக்காக வாங்கி கொடுத்த எல்லா பொருளையும் அவங்கிட்ட கொடுத்து அனுப்பிடுவாள.
Chinnaponnu. அப்படியெல்லாம் எதுவுமே நடக்காது Chinnaponnu. அதான் நான் இருக்கம்ல.
ஆமா நீங்க இருப்பிய, அவ கள்ளங்கிட்ட எல்லா பொருளையும் எடுத்து கொடுப்பாள்ல, அதை பாத்துக்கிட்டே இருப்பிய.
எம்மா, மைனி இன்னும் போகல, இங்கதான் நின்னு அண்ணன்கிட்ட பேசிட்டு இருக்காவ பாரு. கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு பேசாம நிக்கியாடி. நீயும் போய் உன் மைனிகாரிய கூப்பிட மாட்ட. உங்க அண்ணன் எப்படியாவது அழுது புரண்டாவது உன் மைனிகாரிய வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்துருவாம் டி. நீ கொஞ்ச நேரம் வாயை திறக்காம இரு, அதுவே போதும். நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். என்னம்மா நீயும் ரொம்ப ஓவரா தான் பேசிக்கிட்டு இருக்க? நான் என்னம்மா பெரிய கொலை குத்தம் பண்ண மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்க? உன்னையெல்லாம் என்ன பண்ணதுனே எனக்கு தெரியல.
உங்க தங்கச்சி பண்ணின மாதிரியே நானும் உங்க அம்மாக்குள்ள பாத்திரத்தை எல்லாத்தையும் ஒரு கல்லனை வரவழைச்சி அவங்கிட்ட கொடுத்து அனுப்பியிருந்தோம்னா உங்க அம்மாவும் உங்க தங்கச்சியும் என்ன சும்மா விட்டுருப்பாவளா?
நீ சொல்லதெல்லாம் சரிதான் Chinnaponnu. என் தங்கச்சி ஏதோ புத்தி கட்டு போய் அந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டா.
பாத்தியம்மா அண்ணனே, எனக்கு புத்தி கெட்டு போயிட்டுன்னு மைனிகாரி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கா. ஆமாட்டி, அவன் சொன்னாலும் சொல்லாட்டாலும் உனக்கு புத்தி தான் கெட்டு போய் கிடக்கு. கொஞ்ச நேரம் நல்லா அசந்து தூங்குனதுல எனக்கு ஒரு கனவு வந்துட்டு, அந்த கனவுல நான் மகாராணி மாதிரி இருந்ததுனால யாரும் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு அவங்களுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து எடுத்து கொடுத்தேன். இங்க பாருட்டி, உன் மைனிகாரிக்குள்ள பாத்திர பண்டம் எல்லாத்தையும் எடுத்து கொடுத்தியா, அத கூட நான் மன்னிச்சிருவேன். ஆனா அந்த கள்ளங்கிட்ட நான் சாப்பிடறதுக்குன்னு வச்சிருந்த பிரியாணியை சூடு பண்ணி கொடுத்துருக்கா பாத்தியா, அதை நான் மன்னிக்கவே மாட்டேன் டி. ஏம்மா, அதான் அந்த கள்ளன் பிரியாணியை திங்காம பையோட கொடுத்துட்டு போயிட்டாம்ல, அப்புறம் என்ன? அது நாங்க எல்லாரும் வந்து கள்ளனை பார்த்ததுனால அவன் பிடிபட்டான். இல்லன்னு வச்சுக்கியா அவன் அவ்வளவு பிரியாணியை தின்னுபிட்டு வெறும் பைய தானே தூக்கி போட்டுட்டு போயிருப்பான். எம்மா, அதான் இப்ப பிரியாணி அவன் தின்னுட்டு போகலைல, ரொம்ப தைய தக்கான்னு குதிக்காத. அவன் அவன் பிரச்சனை அவன் அவனுக்கு தான் தெரியும்.
சொல்லது கேளு Chinnaponnu. வா Chinnaponnu, வீட்டுக்குள்ள போவோம்.
ஆமா மருமவள, இந்த நடு ராத்திரில இப்படி வீட்டை விட்டு வெளியே போறது நல்லாவா இருக்கு? எம்மா, அப்படின்னா நாளைக்கு காலையில மைனி வீட்டை விட்டு வெளியே போனா ஒண்ணும் பிரச்சனை இல்லையா? தயவு செஞ்சு பேச்ச குறைட்டி. வீட்டுக்குள்ள வரலாம்னு அவளுக்கு ஒரு நினைப்பு இருந்தாலும் உன் பேச்சு கேட்டு அவ அம்மா வீட்டுக்கு போயிருவாட்டி.
பேசாம இரு. கொஞ்சம் அறிவா பேசினா எங்க அம்மைக்கு கோபம் வரதான் செய்யுது.
வா Chinnaponnu, இனிமேல் இந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே நடக்காது. அதான் நான் பாத்துக்கிட்டேன்னு சொல்லுதம்ல.
தயவு செஞ்சு வா மருமவளே, அக்கம் பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் எந்திரிச்சிட போறாங்க. அப்புறம் என்ன பிரச்சனை அது பிரச்சனைன்னு நம்ம வீட்ல வந்து தான் நின்னு கேட்டுட்டு நிப்பாவ. வா Chinnaponnu, வீட்டுக்குள்ள போவோம்.
வா Chinnaponnu, வீட்டுக்குள்ள போவோம்.
என்னடி அணக்கம் காட்டாம நின்னுகிட்டு நிக்க? நானும் உங்க அண்ணனும் உன் மைனிகாரிய வீட்டுக்குள்ள வா வான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நீ பாட்டுக்கு பறக்க பாத்துக்கிட்டு நிக்க. நீ வேணுமா கொஞ்ச நேரம் வாயை திறக்காம நில்லுன்னு சொன்னா? யோ இவா ஒருத்தி. ஏடி உன்கிட்ட தேவையில்லாததுதான் பேசாதன்னு சொன்னேன். ஆனா உன் மைனிகாரிய கூப்பிடாதன்னு நான் சொல்லவே இல்லையடி. போட்டி, அவ கையில கால்ல விழுந்தாவது உன் மைனிகாரிய வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வா. இல்லன்னு வச்சுக்க நம்ம ரெண்டு பேருக்கும் நாளைக்கு காலையில களி நிச்சயம். போட்டி, போய் உன் மைனிகாரிய கூப்பிடுடி. மைனி தயவு செஞ்சு வீட்டுக்குள்ள வாங்க.
மேனகா, நான் ஆசீர்வாதம் பண்ணணும்னு இப்படி என் கால்ல விழுந்து கிடக்கா?
மைனி, நான் ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக உங்க கால்ல விழல. எங்க அம்மா தான் சொன்னாவோ, மைனி கிட்ட கையில கால்ல விழுந்தாவது அவங்கள வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வான்னு. அதுக்குதான் மைனி முதல்ல கைய பிடிச்சி மைனி வீட்டுக்குள்ள வாங்கன்னு சொன்னேன். இப்ப கால்ல விழுந்து கேக்குற மைனி, தயவு செஞ்சு வீட்டுக்குள்ள வாங்க.
சரி, ராத்திரி நேரத்துல இப்படி எல்லாரையும் போட்டு கஷ்டப்படுத்தாண்டா, நம்ம பேசாம வீட்டுக்குள்ளே போவோம். எந்திரி மேனகா.
மைனி, நீங்க வீட்டுக்குள்ள வாரேன்னு சொல்லுங்க, அப்பதான் நான் எந்திரிப்பேன்.
நான் வீட்டுக்குள்ள வாரேன் மேனகா, தயவு செஞ்சு முதல்ல எந்திரி.
ஏம்மா பாத்தியா, மைனி வீட்டுக்குள்ள வாரேன்னு சொல்லிட்டாவோ. ஆமாடி, முதல்ல எந்திரி.
வாங்குங்க, நம்ம எல்லாரும் வீட்டுக்குள்ள போவோம்.
வா Chinnaponnu போவோம்.
பாத்தியம்மா என் திறமைய, மைனி கையில கால்ல விழுந்து அவங்கள வீட்டுக்குள்ள வர வளைச்சிட்டேன். ஆமாமாக்கா, உன் திறமையோ திறமைதான். அப்படின்னா நாளைக்கு காலையில களி கேன்சல், இடியாப்பம் ஓகே. எம்மா என்னடி அணக்கம் காட்டாம தூங்கு. எம்மா நான் எங்க ரூம்ல போய் படுத்துக்கிட்டாமா? பாருடி, மணி இப்பமே நடுச்சாம 2 மணி ஆகுது. என்ன இதுக்கு மேலயும் என்னால வெளிய அங்கேயும் இங்கேயும் அலைய முடியாது. பேசாம இங்கேயே படுத்து தூங்கு. போமா. மனுஷன் நிம்மதியா தூங்க விடுதாளா? அந்த கனவு கண்டே இந்த கனவு கண்டேன்னு சொல்லிக்கிட்டு மனுஷனை போட்டு உயிரை வாங்குதாளா? இப்ப என்ன எதுக்குடி மிதிச்சு கீழ தள்ளி விட்டா? எம்மா, நான் ஒண்ணு மிதிக்கல, இந்த பக்கம் திரும்பி தான் படுத்தேன். நீ பாட்டுக்கு கீழ போய் விழுந்துட்டா, அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? ஆமாடி, நீ இதுவும் சொல்லுவா, இதுக்கு மேலையும் சொல்லுவா. எம்மா, நான் அந்த பக்கம் தள்ளி படுக்கேன், நீ மேல கட்டில்ல வந்து படுமா. வேண்டாமா தாயே, இதுக்கு மேலையும் வாங்கிட்டு இருந்து மிதி வாங்குறதுக்கு என்னால முடியாது. நான் இப்படி ஓரமாவே படுத்துக்கிடுவேன். மாமியா வீட்டுக்கு இவள அனுப்பாம இங்க வீட்லயே வச்சிருக்கேன் பத்தியா, எனக்கு இதெல்லாம் தேவைதான்.
ஏய் அம்மா, இவ உடுத கொரட்டை காலையில 5 மணிக்கு சங்கு ஊதுவாள்ல, அது மாதிரில இருக்கு.
ஏமா
ஆ சொல்லு மக்கா.
ஏமா, நான் ஆபீஸ்க்கு கிளம்புதேன்.
ஆ சரி மக்கா, போயிட்டு வா. மருமவா?
Chinnaponnu தலைவலிக்குன்னு படுத்திருக்காமா. அவ அப்பதான் எந்திரிக்கேன்னு சொன்னா. நான் தான் சரி தலைவலிக்குன்னு சொல்லுதே இல்ல, கொஞ்ச நேரம் படுத்து தூங்குன்னு சொன்னம்மா.
சரி மக்கா, நீ ஆபீஸ்க்கு போயிட்டு வா, மருமவள நான் பாத்துக்கிடுதேன்.
சரிம்மா, அப்ப நான் போயிட்டு வரேன். சின்ன பொண்ணை கொஞ்சம் பாத்துக்கிடுங்க. அவ எந்திரிச்ச உடனே கொஞ்சம் சூடா காப்பியை போட்டு கொடுங்கம்மா.
ஆ சரி மக்கா, நான் காப்பியை போட்டு கொடுக்கேன்.
அதே மாதிரி அவனே கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும், வேலையெல்லாம் செய்ய சொல்லாதீங்க என்ன.
ஆ சரி மக்கா, நான் பாத்துக்கிடுதேன், நீ பத்திரமா போயிட்டு வா.
ஆ சரிம்மா.
எல்லாம் என் மவளால வந்த வேலை. எம்மா, என் மேல உனக்கு எவ்வளவு பாசம். நான் எந்திரிச்சு வந்த உடனே காப்பியை குடிப்பேன்னு காப்பியை போட்டு கையில ரெடியா வச்சிருக்கிய. தூர போட்டேங்க, இதே நான் காப்பி குடிச்ச கப்பு, வெறும் கப்புங்க பாரு. சரிம்மா, அப்ப இந்த கப்பை கொண்டு சிங்க்ல போட்டுட்டு எனக்கு சூடா ஒரு கப்பு காப்பியை எடுத்துட்டு வா. காப்பி ஆட்டி வேணும் உனக்கு காப்பி? கொஞ்சம் இரு, நான் போய் எடுத்துட்டு வரேன். ஏம்மா, காப்பி சூடா ஆடிடப்படாது, சூடா எடுத்துட்டு வா என்ன? ஆமா, அடுப்புல உள்ள கங்கையும் சேர்த்து போட்டு எடுத்துட்டு வரேன் சூடா. இந்த ரிமோட்டை எங்க அம்மா ஒரு இடத்துல வைக்க மாட்டாவோ. எம்மா, காலையில இடியாப்பம் தானே? ஆமாட்டி, இடி உழுவா. இடியாப்பத்துக்கு நம்ம தேங்காய் பால் ஊத்தி சாப்பிடலாமா, இல்லனா இடியாப்பத்துக்கு மேல பரபரன்னு துருவன தேங்காவையும் சீனியும் போட்டு விரவி சாப்பிடலாமா? எப்படி சாப்பிட்டா என்ன, எல்லாம் இடியாப்பம் தானே. தேங்காய் பால், தேங்காய் துருவுனது, அப்புறம் சீனி எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவோம். அப்பாடா, இடியாப்பத்தை இப்ப நினைச்சாலே வயிறு பசிக்க மாதிரிலாம் இருக்கு. எதுக்கு முதல்ல சுட சுட காப்பியை குடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் எங்க அம்மா சூடா அவிச்சு தர இடியாப்பத்தை சூப்பரா சாப்பிடலாம். என்னடி பல்ல போட்டு சிரிச்சுட்டு கிடக்கா? ஏம்மா, உன்னை பார்த்தா சிரிக்காம நான் என்னம்மா செய்ய? காப்பியை கொண்டுட்டு வரேன்னு சொல்லிக்கிட்டு கையில என்னத்தெல்லாமா கொண்டுட்டு வந்திருக்கா? ஏமிட்டி, உனக்கு கண்ணு தெரியலையா? கையில என்ன கொண்டு வந்திருக்கேன்னு கூட உனக்கு தெரியல? ஏம்மா இப்படி சொல்லுதா? எனக்கு என்ன கண்ணு தெரியாமலா இருக்கு? கையில வாரியலும் மாப்பு சிக்கும் வச்சிருக்கா. கால் மேல கால் போட்டு சோபால இருந்ததெல்லாம் போதும். இந்தாட்டி காப்பியை கொண்டு வராம இந்தாட்டின்னு சொன்னா நான் என்னத்தமா வாங்குது? என் கையில என்ன இருக்கோ அத முதல்ல வாங்கு. என்னம்மா சொல்லுதா? ஏன்டி காதுமா கேட்காம போயிட்டு? என்னம்மா இது, வாரியலையும் மாஸ்டிக்கையும் என்கிட்ட தூக்கி போடுதா? ஆமா, உனக்கு வந்து சேரக்கூடியது உன்கிட்ட தானே வரணும். வா, இப்படியே நின்னுட்டே இருக்காம சீக்கிரம் வேலையை போய் பாரு. என்னம்மா சொல்லுதா? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. கையில வாரியலோ மாப்ஸ்டிக்கும் இருக்குல்ல, போய் நல்லா வீடு பூரா தூத்து தொடச்சி வை போ. ஏம்மா, என்கிட்ட எதுக்குமா இந்த வேலையெல்லாம் சொல்லுதா? பாருடி, இந்த வேலையெல்லாம் செய்ய சொன்னதே நான் இல்ல, உங்க அண்ணன். என்னம்மா சொல்லுதா? அண்ணனா? ஆமாட்டி, உங்க அண்ணன் தான் சொல்லிட்டு போயிருக்கான். நீ நேத்துக்கு பண்ணின அமக்கலத்துல உன் மைனிக்காரிக்கு ஒரே தலைவலியா. இப்ப உங்க மைனி அவ ரூம்ல ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காளாம். நம்ம ரெண்டு பேரும் தான் வீட்டு வேலை எல்லாத்தையும் பாத்துக்கிடணுமா. எம்மா, இதெல்லாம் சரியே இல்ல. என்ன கட்டி சரியில்ல? எல்லாம் ஒன்னாலதான். என்னமோ நான் மைனிகாரிய அடிச்சு கொடுமைப்படுத்துற மாதிரி எல்லாம் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கியோ. கொஞ்சம் அசந்து தூங்குனதுல ஏதோ ஒரு கனவு கண்டுட்டேன். அந்த கனவுல என்னென்னலாமோ நடந்து போச்சு. இங்க பாருட்டி, நடந்ததெல்லாம் நடந்து போச்சு. திரும்பவும் என் கோபத்தை எல்லாம் கிளப்பாத. இங்க பாருமா, நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் இந்த வீட்டு மகாராணி நான் தான். இந்த மாதிரி வேலையெல்லாம் என்னால பார்க்க முடியாது. வேணும்னா உன் மருமவளுக்காக நீயே எல்லா வேலையும் பாரு. யாருக்கிட்ட வேலை சொல்லுதாவோ? போட்டி, அப்படியே போயிரு. உன் மாமியார் வீட்டுக்கு நேரா கிளம்பு. இனிமே இங்க திரும்பி வந்துடாத. என்னது, எங்க மாமியார் வீட்டுக்கு நான் போகணுமா? ஆமா, அதான் போறேன்னு சொல்லுதல்ல, அதான் நேரா உங்க மாமியார் வீட்டுக்கே போன்னு சொல்லுதேன். இங்க பாருமா, இந்த மாதிரி தேவையில்லாத விஷயத்தெல்லாம் என்கிட்ட பேசாத, எனக்கு பிடிக்காது. ஓஹோ, அப்படியா சங்கதி? அப்படின்னா இந்த வாரியில எடுத்துட்டு போய் வீடு பூரா தூத்து குப்பை அள்ளு முதல்ல. எம்மா, உனக்கு என் மேல பாசம் அதிகம்னு நினைச்சேன். ஆனா இப்ப என்னடான்னா நீயே என்கிட்ட வேலையெல்லாம் வாங்குதா? இந்த மாதிரி வீட்டு வேலையெல்லாம் பார்த்தா எனக்கு கை காலெல்லாம் வலிக்கும்னு உனக்கு தெரியாதா? அப்ப நான் மட்டும் வீட்டுல தூத்து பெருக்கி வேலை பார்த்தா எனக்கு மட்டும் கை காலெல்லாம் வலிக்காதா? எம்மா, என்னடி எம்மா நம்மாண்டி கிடக்க? சமையல் வேலை எல்லாத்தையும் நான் பாத்துக்கிடுவேன். வீட்டை சுத்தமா வைக்கிற வேலையெல்லாம் நீ பாத்துக்க. பாத்துக்க இல்ல, நீ தான் அந்த வேலையெல்லாம் பார்க்கணும். எம்மா, இங்க பாருடி, உங்க அண்ணன் தான் எல்லா வேலையும் செய்ய சொல்லிட்டு போயிருக்கான். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு ஃபோன் பண்ணி கேப்பாம் டி. கேட்டா கேட்டு போட்டு. ஆமா, அவன் கேட்கும்போது உன் தங்கச்சி ஒரு வேலையும் செய்யாம அவ பாட்டுக்கு டிவியை உட்கார்ந்து பாத்துக்கிட்டு இருக்கான்னு சொல்லுவேன். எம்மா, நான் எங்கம்மா டிவியை பார்த்தேன்? ஆமா, நீ இப்ப வேலையெல்லாம் ஒண்ணும் பார்க்கலைனா போய் டிவியை தானே பாத்துக்கிட்டு இருப்பா. நீ மட்டும் வேலை செய்யலன்னு வச்சுக்க, உங்க அண்ணன் அடுத்த மாசம் நம்மள வெளியூருக்குலாம் டூருக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லிருக்காம் டி. அப்புறம் உன்னை கூட்டிட்டு போகாம உங்க மாமியார் வீட்டுல போய் கொண்டு விட்டுட்டு போயிருவான் பாத்துக்க. ஆமாட்டி, ஏற்கனவே நீ நேத்து பண்ணின வேலையில உங்க அண்ணன் உன் மேல கோவத்துல இருக்கான். இப்பவும் நீ வீட்டு வேலையெல்லாம் செய்யாம இருந்தேன்னு வச்சுக்க, அவ்வளவுதான். அப்புறம் நான் சொன்ன மாதிரி உங்க அண்ணன் உன்னை டூருக்கே கூட்டிட்டு போக மாட்டான். இன்னைக்கு என் நிலைமை இந்த அளவுக்கு மாறும்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கலையே. கனவுல மகாராணியா இருந்தேன், இப்போ வீட்டு வேலைக்காரியெல்லாம் மாற போறேன். இம்மா, நம்ம வீட்டை சுத்தமா வச்சுக்கிறது நம்ம பொறுப்பு தானே. நீ கவலையே படாத. இன்னும் அரை மணி நேரத்துல வீட்டை எப்படி பளிச்சுன்னு மாத்திருதுன்னு மட்டும் பாரு. முதல்ல உங்க அண்ணன் ரூம போய் நல்லா தூத்து பறக்கி தொடச்சிட்டு வா. சரிம்மா. எம்மா, அந்த காப்பி காப்பி தானே, நீ போய் ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வா, காப்பியை ஊத்தி தாரேன். சரிம்மா சரிம்மா. நீ கோவப்பட்டாலும் எவ்வளவு அழகா இருக்க தெரியுமாமா? அப்படியே மக்கா, நான் கோவப்பட்டாலும் அழகா இருக்கேனா? ஆமாம்மா, பின்ன ஏன் அம்மா இல்ல என்ன மாதிரி அழகா தானே இருப்பா. ஆக மொத்தத்துல நான் அழகா இருக்கேனா இல்ல என் மவ அழகா இருக்காளா? ஒண்ணுமே சொல்லாம போயிட்டாளா? இவ்வளவு நேரம் இவகிட்ட கடந்து பேசுனதுல இன்னொரு கப்பு காப்பி குடிக்கணும் போலயே.
நேத்துக்கு ராத்திரியே உன்னை வந்து பாத்திருப்பேன் Chinnaponnu. சரி, இந்த நேரத்துல போய் எல்லாரையும் டிஸ்டர்ப் பண்ண கூடாதுன்னு நான் பாட்டுக்கு பேசாம இருந்துட்டேன் பத்துக்க. காலையில எப்ப ஆகும் சீக்கிரமா போய் சின்ன பொண்ணை பாக்கணுமேனு நினைச்சுக்கிட்டே இருந்தேன் பத்துக்க. அதான் எந்திரிச்ச உடனே காப்பியை குடிச்சு போட்டு ஓடியே வந்துட்டேனே.
என்னத்தக்கா செய்ய, நாம ஒண்ணு நினைச்சா அது ஒண்ணு நடக்கு.
அது சரிதான் Chinnaponnu, அதுக்குன்னு நீ இப்படி உசாரா இல்லாமலாம் இருக்காத. உங்க மாமியாரையாவது கொஞ்சம் சேர்த்துக்கிடலாம். ஆனா உன் சம்மந்திகாரி இருக்காள. அம்மா வீட்டுக்கு வந்தமா ரெண்டு நாள் சோத்த தின்னமா மாமியார் வீட்டுக்கு திரும்பி போனமான்னு இருக்கணும். ஆனா அதுக்கு இல்லாம உன் சம்மந்திகாரி இங்க மாசக்கணக்கால இருந்துருவா போலுக்கு.
நானும் அவளை எப்படியாவது மாமியா வீட்டுக்கு அடிச்சு பத்திரலாம்னு தாங்க பாத்துக்கிட்டு இருக்கேன். ஆனா ஒண்ணுமே நடக்க மாட்டேக்க.
ஆமா, நீ இப்படி ஒவ்வொன்னா யோசிச்சுக்கிட்டே இரு, கடைசியில உன்னையே உங்க அம்மா வீட்டுக்கு துரத்தி விட்டுருவா போலுக்கு. அதனால தானே நேத்து நீ கோவப்பட்டு எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லியிருக்கா.
ஆமாக்கா, அவ பண்ணின வேலைக்கு எனக்கு அந்த நேரம் அவ்வளவு கோவம் வந்துச்சு. அதான் பேசாம எங்க வீட்டுக்கே போயிடலாம்னு கிளம்புனேன். அதுக்கப்புறம் என் மாப்பிள்ளையும் எங்க மாமியாரும் என்ன சமாதானப்படுத்தி அவங்க தான் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்தாவோ.
இருக்கட்டும் Chinnaponnu, ஆனாலும் உன் சம்மந்திகாரி கிட்ட இனியாவது கொஞ்சம் உசாரா இருந்துக்க.
எனக்கு தலைவலிக்குன்னு சொன்ன பத்தியலக்கா, அதனாலதான் எங்க வீட்டுக்காரர் ஒரு வேலையும் செய்யாண்டா நீ ரெஸ்ட் எடுன்னு சொல்லிட்டு போயிருக்காரு.
அதான் வீட்ல மீதி ரெண்டு பேர் இருக்காவுல்ல, எல்லா வேலையும் பாப்பாவோ, நீ ரெஸ்ட் எடு. பக்கத்து வீட்டுல லேசா அணக்கம் கேட்டப்படாத, உடனே ஓடி பிடிச்சு வந்துருவாவள. அவங்க வீட்டு விஷயம் மட்டும் ஒண்ணு கூட வெளியே வர்றது. ஆனா பக்கத்து வீட்டுல ஒரு சின்ன பிரச்சனை நடந்தாலும் என்ன விஷயம் ஏது விஷயம்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு வந்துருவாவள காலையிலேயே. ஆஹா, வந்துட்டாளா வாரியல தூக்கிக்கிட்டு. Chinnaponnu, அங்க பாத்தியா உன் சம்மந்திகாரிய கையில வாரியல தூக்கிட்டு வந்திருக்கா. நேத்துக்கு உன்னை போட்டு படாத பாடு படுத்துனது இல்லாம இப்ப உன்னை வாரியல கொண்டு அடிக்கிறதுக்கு எப்படி வந்திருக்கான்னு பாரு.
ஆமா.
என்ன மேனகா, எங்க சின்ன பொண்ணுக்கு கேட்கறதுக்கு யாரு இல்லன்னு நினைச்சுக்கிட்டியோ? அவளுக்கு நீ கேட்கறதுக்கு நாங்க பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாரும் இருக்கோம். இப்படி வாரியல தூக்கிக்கிட்டு அவளை அடிக்க வந்திருக்கியே, உனக்கெல்லாம் கொஞ்சமாவது புத்தி இருக்கா? உன் மைனிகாரி உன்னை எப்படி எல்லாம் பாத்துக்கிட்டா, ஆனா உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்ல. மரியாதையா வாரியல கீழே போட்டு, இல்லன்னா கைய முறிச்சு விடாம பாத்துக்க. இந்த கமலக்காவுக்கு எவ்வளவு திமிரு, எங்க வீட்டுல வந்து நின்னுக்கிட்டு என்னையெல்லாம் மிரட்டிக்கிட்டு இருக்காவோ. வந்துருவாவளே அப்படியே எனக்கு என் மைனிக்கும் சண்டையை மூட்டி விடுறதுக்கு. சொல்லி அடிப்பேன் அடி, அடிச்சது நான் நெத்தி அடிதானடி. பாத்தியா Chinnaponnu, வாரியலாலே உன்னை அடிச்சு துவைச்சிருவேன்னு சொல்லிட்டு இருக்கா. கமலாக்கா, என்னக்கா நீங்க எங்க மைனி கிட்ட என்ன பத்தி இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிய? நான் ஒண்ணும் இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லல. நீ இப்ப சொன்னதை தான் நான் உன் மைனிகாரி கிட்ட சொன்னேன். அதான் சொல்லி அடிப்பேன் அடி நீ பாட்டை பாடுனிய. எக்கா, நான் ஒண்ணும் அப்படி எல்லாம் ஒண்ணும் பாட்டு பாடல. செவுத்துல நிறைய ஒற்றெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் அடிச்சு தூத்து வாரணும்னு தான் சொன்னேங்கா. பாத்தியா Chinnaponnu, நான் உன்கிட்ட அவளை பத்தி சொன்ன உடனே எப்படி எல்லாம் சமாளிக்கேன்னு நான் சொல்லிட்டேன். அவ்வளவுதான், இவகிட்ட கொஞ்சம் உசாரா இருந்துக்க. இல்லன்னு வச்சுக்க, உன் பாத்திர பண்டத்தெல்லாம் எடுத்து கொடுத்த மாதிரி உன்னையும் எங்கேயாவது வித்துருவா. கமலாக்கா, இருக்கேலா இல்லனா போறேலா? இங்க பாரு மேனகா, நான் ஒண்ணும் உன்னை பார்க்க வரல, உங்க மைனியை தான் பார்க்க வந்தேன். இருக்கேலா போறேலான்னு கேட்டுக்கிட்டு இருக்கா. சின்ன பொண்ணுகிட்ட பேசிக்கிட்டு எனக்கு எப்ப கிளம்பணும்னு தோணுதோ அப்ப கிளம்புவேன். ஏக்கா, நான் அப்படி சொல்லல. ரூம் எல்லாம் தூத்து பறக்கணும்ல, நீங்க இப்படி கீழே நின்னுகிட்டே இருந்தேன்னா அப்புறம் உங்க ஹால் பக்கத்துல எல்லாம் தூசியா கிடக்கும்லக்கா. இப்ப கட்டில் மேல உட்காந்துட்டோம்ல, நல்லா தூத்து பறக்கிட்டு போ. எங்க மைனிகாரியே பேசாம இருக்காவோ, இவங்களுக்கு என்னவா? கமலாக்கா உங்களுக்கு இருக்கு ஒரு நாள். பாத்தியா Chinnaponnu, ஒரே நாள்ல உன் சம்மந்திக்காரிக்கு எவ்வளவு பொறுப்பு வந்துட்டுன்னு. என்ன கமலாக்கா, எங்க மைனிகாரிக்கு தலைவலிக்குன்னு தானே பார்க்க வந்திருக்கிய? ஆமா. அப்ப வரும்போது ஒரு கிலோ ஆப்பிள், ஒரு கிலோ ஆரஞ்சு பழம், ஒரு கிலோ திராட்சை பழம்னு வாங்கிட்டு வர வேண்டியதுதானே? இப்படி வெறும் கையை வீசிட்டு வந்திருக்கிய. உங்களுக்கு இதெல்லாம் நல்லாவாக்கா இருக்கு? அவளுக்கு தலைவலிக்கு என்ன வேணுமோ அதை தான் வாங்கிட்டு வந்திருக்கேன், சரியா? உனக்கு ஆப்பிள் ஆரஞ்சு திராட்சை எல்லாம் வேணும்னா நீ போய் வாங்கி தின்னு. எவ வீட்டுக்கு வருவா, என்னத்தை வாங்கிட்டு வருவா, வாசியில திங்கலாம்ல பாத்துக்கிட்டு இருக்கா உன் சம்மந்தி.
சரிக்கா விடுங்க, டென்ஷன் ஆகாதீங்க. அப்புறம் எனக்கு தலைவலின்னு பார்க்க வந்துட்டு உங்களுக்கு தலைவலி வந்துட போகுது.
சரி Chinnaponnu, நீ நல்லா ரெஸ்ட் எடு, நான் போயிட்டு வரேன். கொஞ்சம் கழிச்சு மரகதக்கா வேற உன்னை பார்க்க வரேன்னு சொல்லியிருக்காவோ.
ஆ சரிக்கா.
இன்னும் உன் சம்மந்திகாரி வந்தானா அவகிட்ட பேசி பேசி கடைசியில் நீ சொன்ன மாதிரி எனக்கு தலைவலி வந்துட போகுது.
சரிக்கா, அப்ப நீங்க கிளம்புங்க.
சரி Chinnaponnu, நான் கிளம்புறேன். நான் சொன்ன மாதிரி உன் சம்மந்திகாரி கிட்ட கொஞ்சம் உஷாரா இருந்துக்க. என்ன ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை பண்ணினாலும் எக்கான்னு ஒரு வார்த்தை மட்டும் கூப்பிடு, நான் ஓடியே வந்துருவேன். என்ன
ஆ சரிக்கா.
வீட்டு வேலை எல்லாத்தையும் நம்ம பார்க்கணுமா? தலைவலின்னு நல்லா போய் சொல்லிக்கிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காவுல்ல. நேத்துக்கு ராத்திரி நானும் தான் சரியா தூங்கல, அப்ப எனக்கும் தானே தலைவலிக்கும். அப்ப நானும் இவங்கள மாதிரியே என் ரூம்ல போய் உட்கார்ந்துகிட்டு காலை நீட்டி போட்டு உட்கார்ந்துகிட்டு டிவி பார்க்கட்டுமா? எங்க மைனிக்காரிக்கு நடிப்பு பரா நடிப்ப. என் மைனிக்காரி இவ்வளவு நடிப்பு நடிச்சான்னா நான் அவ சம்மந்திக்காரி எவ்வளவு நடிப்பு நடிக்கணும். மைனி, இப்படியே ரூமுக்குள்ளேயே உட்கார்ந்துகிட்டே இருந்தேன்னா உங்களுக்கு தலைவலி சரியாகவே செய்யாது.
இல்ல மேனகா, இப்ப கொஞ்சம் தலைவலி பரவாயில்ல.
மைனி, உங்க ரூம் எல்லாம் தூத்துட்டோம்ல, இனி மாப்பு போட்டு தொடக்கணும் பத்துடுங்க. நீங்க கொஞ்ச நேரம் வெளியே ஹால்ல உட்கார்ந்துருக்கீங்களா? இப்படியே ரூம்லயே அடைஞ்சிருக்கதை விட ஹால்ல உட்கார்ந்தீங்கன்னா உங்களுக்கு மனசு கொஞ்சம் எதமா இருக்கும்ல மைனி. எல்லாம் உங்க நல்லதுக்கு தான் மைனி சொல்லுதே, கொஞ்சம் ஹால்ல போய் உட்காருதீங்களா?
ஆ சரி மேனகா.
ஏன் நடிப்ப நான் காட்டுதேன் வாரேன். மைனி இந்தாங்க சூடா காப்பி.
Thanks Maneka.
என்ன மைனி, ஒரு கப்பு காப்பி தானே கொண்டு கொடுத்தேன், இதுக்கெல்லாம் போய் எனக்கு thanks சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் என் கடமை. காப்பியை குடிச்சுக்கிட்டே இருங்க, இப்ப வந்துருது. என்ன
பரவாயில்ல, சம்மந்திகாரி நமக்கு காப்பியெல்லாம் போட்டு கொண்டு வந்து தாராள.
மைனி, காப்பியை குடிச்சிட்டேளா?
ஆமா மேனகா.
அந்த கப்பை கொண்டாங்க மைனி. இந்தாங்க மைனி, fruit salad, apple, orange, strawberry எல்லாத்தையும் கட் பண்ணி கொண்டு வந்திருக்கேன் மைனி, நல்லா சாப்பிடுங்க.
மேனகா, நீ எடுத்து சாப்பிட.
இல்ல மைனி பரவாயில்ல, உங்களுக்கு தானே உடம்பு சரியில்லை, நீங்க சாப்பிடுங்க.
லேசா தலைவலி தானே மேனகா, ஒன்னும் பிரச்சனை இல்ல. இந்தா நீயும் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்து சாப்பிடு. காலையில இருந்தே அங்கேயும் இங்கேயுமா ஓடி திரிஞ்சு ஒவ்வொரு வேலையா செஞ்சுக்கிட்டே இருக்கா, உனக்கு தான் டயர்டா இருக்கும். நீ கொஞ்சம் எடுத்து சாப்பிடு.
உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா நான் தானே மைனி உங்களை நல்லபடியா பாத்துக்கிடணும்.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல மேனகா, நீயும் கொஞ்சம் எடுத்து சாப்பிடு.
சரி மைனி.
மைனி நான் கொஞ்சம் சாப்பிட்டுட்டேன், இனி நீங்க சாப்பிடுங்க.
சரி மேனகா. சம்மந்திகாரி போற போக்கு சரியில்லையே, ஓவர் கவனிப்பாலா இருக்கு. எதுக்கும் கமலாக்கா சொன்ன மாதிரி நாம கொஞ்சம் உஷாரா தான் இருக்கணும். சம்மந்திகாரி என்ன பண்ணுதான்னு லேசா எட்டி பாப்போம். ஏன்னா இவளையெல்லாம் நம்பவே முடியாத. ஆஹா, அதானே பார்த்தேன். இப்ப இங்க தானே வருவ, வா, என் வேலையை நான் காட்டுதேன்.
மைனி
வா மேனகா.
இந்தாங்க மைனி, உங்களுக்கு பிடிச்ச இடியாப்பமும் தேங்காய் பாலும்.
என்ன மேனகா, இப்பதானே ஒரு கப்பு காப்பியை குடிச்சேன், அப்புறம் ஒரு கிண்ணம் நிறைய ஃப்ரூட் சாலட்லாம் கொண்டு வந்தா அதையும் சாப்பிட்டுருக்கேன். இப்ப எனக்கு வயிறு பசிக்கலையே.
என்ன மைனி இப்படி எல்லாம் சொன்னேன்னா உங்க உடம்பு எப்படி தேறும், தலைவலியும் எப்படி சரியாகும்? உங்களுக்கு பிடிச்ச இடியாப்பம் தானே மைனி நான் கொண்டு வந்திருக்கேன். நான் செஞ்சேன்னு நீங்க கவலைப்படாதீங்க, எங்க அம்மா தான் செஞ்சாங்க. நல்ல அளவோல இருக்கும் மைனி, தேங்காய் பால் ஊத்தி நல்லா எடுத்து சாப்பிடுங்க. அட புடிங்க மைனி, நல்லா எடுத்து சாப்பிடுங்க. அப்பாடா, எப்படியோ என் மைனிக்காரி கையில தள்ளிட்டேன். இப்ப இத அவ தின்னுட்டு எப்படி ஓடுதான்னு மட்டும் நான் பார்க்க போறோம்ல. இவங்களுக்கு தலைவலின்னு என்கிட்டயா வேலை வாங்குதாவோ? நான் யாருன்னு என் மைனிக்காரி கிட்ட இன்னைக்கு காட்ட தானே போறேன். அந்த இடியாப்பத்தை தின்னுகிட்டு எந்திரிச்சு ஓடும்போது இங்க கிடக்கப்பட்ட தண்ணில வழுக்கி உழணும்.
என்ன ஐடியா போட்டாலும் நீ என்கிட்ட ஜெயிக்க முடியாதுமா சம்மந்தி. மேனகா,
மைனி சாப்பிடுங்க, நாங்க ரூம் தான் தொடச்சிக்கிட்டு இருக்கேன்.
அது எப்படி மேனகா, நான் சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு எதுக்கு இவ்வளவு இடியாப்பமோ? நீ இதெல்லாம் காலையில இருந்து வேலை பார்த்துக்கிட்டே இருக்கா, நீயும் கொஞ்சம் எடுத்து சாப்பிடு.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் மைனி, நானும் இப்பதான் காப்பி குடிச்சிருக்கேன். நான் இந்த ரூம் எல்லாம் தொடச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்டுக்கிடுவேன்.
பரவாயில்ல மேனகா, கொஞ்சமாவது எடுத்து சாப்பிடு.
இல்ல வேண்டாம் மைனி.
என்ன மேனகா, ஃப்ரூட் சாலட் மட்டும் எடுத்து கொஞ்சம் சாப்பிட்டேல, அதே மாதிரி கொஞ்சம் போல இடியாப்பம் எடுத்து சாப்பிடு.
மைனி அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல.
சாப்பிடு மேனகா.
மைனி வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல.
எத்தனை நேரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், இதுல இருந்து கொஞ்சம் எடுத்து சாப்பிட போறியா இல்லையா?
ஆஹா, மைனி இவ்வளவு நேரம் சிரிச்சுக்கிட்டு தானே பேசுனாங்க, இப்ப எதுக்கு கோவமா பேசுதாவோ?
மேனகா, எடுத்து சாப்பிட போறியா இல்லையா?
மைனி மைனி வேண்டாம்.
நீ அப்படிதான் சொல்லுவா, ஆனா ஒன்னன்னைக்கு சாப்பிடாம விட மாட்டோம்ல.
மைனி மைனி வேண்டாம்.
சாப்பிடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல.
மைனி வேண்டாம். ஐயோ வேண்டாம் வேண்டாம்னு சொல்லியும் என் மைனி இடியாப்பத்தை என் வாயில வச்சே துடுத்துட்டு அவள. அதே சத்தம்.
என்ன மேனகா, நீ நினைச்சதெல்லாம் நடக்கா எப்படி?
மைனி அது அது வந்து
பாரு, நீ பண்ணுத வேலையெல்லாம் கடைசியில ஒன்னதான் வந்து சேரும், பாத்துக்க.
நான் ஊத்தி வச்சிருந்த தண்ணில நானே வழுக்கி விழுந்துட்டேனே. ஐயோ, இந்த வயித்தை வேற போட்டு கலக்கு கலக்குன்னு கலக்குதே. இப்ப நான் எப்படி எந்திரிச்சு போவேன்? ஐயோ, மறுபடியும் வயித்தை போட்டு கலக்குதே. எப்படியாவது ஊத்து ஊத்தாவது கக்கூசுக்கு போயிடணும். இடியாப்பத்துல பேதி மாத்திரையே கலந்தது தப்பா போச்சே. கடைசியில எங்க மைனி ஓடுவாவோ நான் பார்க்கலாம்னு பார்த்தா இப்ப நானே தவழ்ந்து போக வேண்டிய நிலைமை எனக்கு வந்துட்டேன்.
அப்படியே என் மேல அக்கறை இருக்க மாதிரி தான் நடிச்சா. இவன் நடிப்பெல்லாம் எனக்கு தெரியாமலா இருக்கு.
எத்தனை நேரம் சொன்னாலும் இவ கேட்காளா? அவளே அவ தலையில மண்ணள்ளி போட்டுக்கிடுதா. அம்மா அம்மம்மா.